என்ன கொடுக்குறாங்க என்ன வாங்குறாங்க நடிகருக்கு தான் தெரியும், ப்ரொடியூசருக்கு தான் தெரியும். என்ன ஓடிச்சுங்கிறத ஜனங்களுக்கு தான் எங்களுக்கு தெரியும். பட் இண்டஸ்ட்ரியில் பல மாதிரி அதை ஏன் அதை பண்ணுறாங்க, பூஸ்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. நியாயமான ஒரு கலெக்ஷனை சொல்லாமல் பூஸ்டர் கலெக்ஷனை சொல்லி அந்த நடிகரையும் கெடுத்து அந்த இண்டஸ்ட்ரியும் கெடுத்துட்றாங்க. உண்மையான கலெக்ஷன்ஸ் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும். Kamal சார் Rajinikanth படத்தில் Rajinikanth படம் நம்பர் ஒன்னாக இருக்கும், Kamal சார் படம் ஆக்டிங்கில் நம்பர் ஒன்னாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் Vijay அஜித். Kamal சாருடைய ரசிகர்கள் Kamal சார் Rajinikanth சார் நாங்கள் ரெண்டு பேரும் வந்தாங்க, படம் பார்த்தாங்க போனாங்க, ஒரே தேட்டரில் போட்டோம்.
ஒரு முன்னணியில் இருக்கிற நடிகர்கள் வந்து இப்போ இங்கே தமிழகத்தில் கட்சி ஆரம்பித்த அனைத்து நடிகர்களுமே ஓரளவுக்கு பார்த்தோம்னா எம்ஜிஆரை தவிர்த்து பார்த்தீங்கன்னா மீதி எல்லாருமே சினிமாவிலேருந்து கொஞ்சம் ஃபீல்டு அவுட் ஆன பிறகு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இருக்கிற என்னன்னா, இப்போ இருக்கும்போதே ஒருத்தர் பீக்கில் இருக்கும்போதே ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சுட்டு வராருல சார். அப்போ அப்படி யோசிக்க முடியல, ஏன் நல்லா தானே போயிட்டு இருக்கு, எதுக்கு இப்போ போறாருன்னு யோசிக்க மாட்டீங்களா
சார்? அதெல்லாம் அவங்க எடுக்கக்கூடிய முடிவு தானுங்க. சினிமா என்றைக்கும் அழியாதுங்க, சினிமாவை அழிக்க முடியாது கண்டிப்பாக. ஒருத்தர் போயிட்டாலும் ஒருத்தர் வரத்தான் செய்வாங்க
சார்? ஒரு நடிகருடைய சம்பளம் என்பது அந்த தயாரிப்பாளருக்கும் அந்த நடிகருக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். Tamil Cinema உலகத்தில் இரநூறு கோடி சம்பளம், முந்நூறு கோடி சம்பளம்ன்றாங்களே, எங்கே அது சாத்தியம்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
சார். அதெல்லாம் என்ன கொடுக்குறாங்க என்ன வாங்குறாங்க நடிகருக்கு தான் தெரியும், ப்ரொடியூசருக்கு தான் தெரியும். என்ன ஓடிச்சுங்கிறத ஜனங்களுக்கு தான் எங்களுக்கு தெரியும். பட் இண்டஸ்ட்ரியில் பல மாதிரி பல மாதிரி அது ஏன் அதை பண்ணுறாங்க, பூஸ்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. சமீபத்தில் கூட எங்கள் தியேட்டர் ஓனர் அசோசியேஷன் மிஸ்டர் சுப்பிரமணியன் சொன்னார், நியாயமான ஒரு கலெக்ஷனை சொல்லாமல் பூஸ்டர் கலெக்ஷனை சொல்லி அந்த நடிகரையும் கெடுத்து அந்த இண்டஸ்ட்ரியும் கெடுத்துட்றாங்க. உண்மையான கலெக்ஷன்ஸ் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும். சினிமா தானேங்க, ரெண்டு வாரம் மூணு வாரம் ஓடுது, எல்லா தியேட்டர்லையும் படம் போடுறோம். உண்மையான கலெக்ஷன்ஸ் என்னன்னு தெரியும், அது நடிகர்களுக்கு தெரியும். அது ஏன் இந்த ப்ரொடியூசர்ஸ் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. உண்மையை சொல்லிட்டு போக வேண்டியது தானே.
இல்லை சார், குறிப்பிட்டு சொல்லப்போனால் Vijay அவர்களுடைய படங்களை தான் இந்த மாதிரி சம்பளம் அதிகம், வசூல் அதிகன்றே போடுறாங்க. மற்ற யார்களுமே கண்டுக்க, ஏன்னா அமரன் திரைப்படம் கூட மாபெரும் வெற்றி பெற்றது போன வருடத்தில். அந்த திரைப்படத்தோட வசூல் கூட அவங்க ஒன்றும் பெருசாக போடலை. படம் நல்லா போச்சு, ஹிட்டு, அடுத்த படத்துக்கு போயிட்டாங்க. ஏன் குறிப்பிட்டு Vijay அவர்கள் படத்துக்கு மட்டும் போடுறாங்க? என்ன, நான் வந்து நான் தான் பெரிய ஆள், நான் தான் நம்பர் ஒன்னு காட்டுறதுக்காக இது மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி தான் கேள்வி எழுது.
தெரியல அது எப்படி நடக்குதுங்கிறது. நாலாவது செக்டாருங்க, நாங்கள் கடைசி செக்டாரு, ஜனங்களை பார்க்கக்கூடிய செக்டாரில் உட்காந்துட்ருக்கோம். பாக்கியெல்லாம் என்ன நடக்குதுங்க ஃபீல்டு சென்னையில் தான் தெரியும், எங்களுக்கு அது தெரியல.
இல்லை சார், இப்போ அந்த படத்தோடைய வசூல்கள் சொல்கிறாங்க, ஆனால் அந்த தயாரிப்பு அடுத்து படமே எடுக்க மாட்டேன்றாரு. அப்போ நம்ம எதை எடுத்துக்க முடியும்?
டீப்பாக போக விரும்பலைங்க. ஏற்கனவே நான் ஒரு பேட்டியை கொடுத்துட்டேன் உங்களுக்கு
சார் நீங்கள் இல்லை, உங்கள் பேட்டியை பார்த்தா நான் அந்த கேள்வியை கேட்க முற்படுறேன். ஏன்னா ஒரு தயாரிப்பாளர் இவ்வளோ வசூலாச்சுன்னு போடுறாரு, அஃபிஷியலாக போடுறாரு. அவர் அடுத்து ஒரு சின்ன படம் கூட எடுக்க மாட்டேன்றாரு. அப்போ என்ன, எப்படி நம்ம இதை எடுத்துக்க முடியும்னு கேட்க தெரியாத உரிமையாளர் நீங்கள் இது எப்படிலாம் எப்படி பார்ப்பீங்க? ஏன்னா வசூல் வந்து சொல்கிற
சார். அது ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரி சார், அதுக்கப்புறம் distribution industry, satellite industry, online industry எல்லாமே இருக்குது. நாங்கள் அஞ்சாவது செக்டார்.
கொடுக்குறாங்க, படத்தை போடுறோம், ரெண்டு வாரம் மூணு வாரம் ஓடுது. அடுத்த படம் ரெடியாக இருக்குது, வந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு பெரிய படங்கள் இண்டஸ்ட்ரியில் ரெடியாக இருக்குது, வரவேற்றிருக்கு.
சார், வசூல் விவரங்கள் உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு பேப்பரில், தினத்தந்தி பேப்பரில் ஒரு படத்தோடைய அஃபிஷியலாக எங்கள் திரையரங்கில் மட்டும் இந்த திரைப்படம் இத்தனை நாட்களில் அந்த அஞ்சு லட்சத்தி அறுபத்தாறு முப்பது பைசா முதல் கொண்டு வசூல் கணக்கில் வெளியிட்டவங்க.
சார், கிராஸுங்கிறது ஒன்று. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட்டுங்க டேக்ஸாக போகுது. பாக்கி வரக்கூடிய அமௌண்ட்டில் fifty to sixty percent distributors போகுது. பாக்கி வர்றது தான் தியேட்டர் ஓனருக்கு. இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ஷேர் தான் ஒரு ஐம்பது தியேட்டரில் போடுறாங்க தமிழ்நா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் வச்சுக்கோங்க. டோட்டல் வந்து அதை ஏழு செக்டாராக பிரித்து மொத்தமாகிறது தான் சினிமா. இது ஒன்று. அப்புறம் கேரளாவில் ஓடுது, கர்நாடகா ஓடுது, ஆந்திரா ஓடுது, ஹிந்தி ஓடுது, ஆல் ஓவர் the world ஓடுது, ஓடிடி இருக்குது. ஒரு காலத்தில் தியேட்டர் இண்டஸ்ட்ரி இன்கம் தான் பெரிய இன்கம். இன்றைக்கி தியேட்டர் இண்டஸ்ட்ரி இன்கம் ஒரு பத்து வகையான இன்கமில் ஒரு இன்கம். அதனால் எங்களால் அதை டீப்பாக சொல்ல தெரியாது, ப்ரொடக்ஷன் சைடு தான் பார்க்கணும்.
இல்லை சார், இப்போ நீங்களே சொ ஒத்துக்கிட்டீங்க வந்து இப்போ பத்து இன்கமில் ஒரு இன்கம் தான் தேட்டர் இன்கம்ன்றீங்க. இப்போ அதனால தான் வந்து தயாரிப்பாளர்கள் யாருமே இன்றைக்கி இருக்கிற ஹீரோவுக்கு வந்து இவ்வளோ சம்பளம் கொடுத்து எடுக்க முடியலன்னு ஒதுங்கிட்டாங்களா எல்லா தயாரிப்பாளர்களும்?
காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அதிகமாகுது, மார்க்கெட்டிங் அந்தளவுக்கு வர்றதில்லை. அதனால் அவங்களும் பயந்துக்கிறாங்க. அப்புறம் இன்றைக்கெல்லாம் பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. அந்த அமௌண்ட்டு எடுக்கணும்ல, திருப்பி எடுக்கக்கூடிய ஆளுங்க ஸ்மால் இண்டஸ்ட்ரி. தெலு இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரை, இந்தியாவை பொறுத்தவரை Hindi stands number one, Telugu stands number டூன்னு நினைக்கிறேன். தமிழ் இண்டஸ்ட்ரி ஸ்டாண்ட்ஸ் தேர்ட்.
இல்லை, எந்த எதற்காக இந்த கேள்வி கேட்குறேன் சார், இப்போ ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதாநாயகர் வந்து அந்த தயாரிப்பாளர் மட்டும்தான் வந்து பணம் கொடுப்பாரு. அந்த தயாரிப்பாளர் மட்டும்தான் சார் அனைத்து லாபங்களும், டெலிவிஷனாக இருக்கட்டும், ரீமேக் உரிமைகளாக இருக்கட்டும், எல்லாமே சேரும். இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் அந்த ஓடிடி, டிஜிட்டலு, எஃப்எம்எஸ் எல்லாம் வந்த பிறகு எல்லா கதாநாயகர்கள்கிட்டையுமே ஒரு தனியாக ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வச்சுருக்காங்க. நம்ம எதுக்கு மற்றவங்களுக்கு படம் பண்ணோம், நம்மளே சொந்த பேனல் பண்ணால் இத்தனை வகையில் லாபம் கிடைக்கிறதுக்காக ஆரம்பிச்சிடுறாங்களா எல்லா கதாநாயகர்களும்? இதை அப்படி எடுத்துக்க முடியுமா?
இல்லை, அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்மளும் எடுத்து பார்ப்போமே நினைக்கிறாங்க, அவ்வளோதான். அதில் சக்ஸஸ் ஆனாங்கன்னா பெரிய ரேஞ்சு சக்ஸஸ். இப்போ Kamal சார் தான் எடுத்தார் அமரனை, பெரிய ஹிட்டு, ப்ளஸ் அண்ட் மைனஸ் அவர் சுமந்துக்கிட்டாரு. ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டோரி, ஒரு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேஷ்னல் இன்டகிரேஷன் ஸ்டோரி அது. அந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆகிருக்குன்னா அந்த ப்ளஸ் அண்ட் மைனஸை Kamal சார் தானே சுமக்கணும். நல்லா ஓடிடுச்சு அந்த படம். பெரிய எக்ஸ்பெக்டேஷனு Sivakarthikeyan க்கு இருக்குது. ஃப்யூச்சரில் ஒரு பெரிய ஆக்டராக வரலாம்.
இல்லை சார், இப்போ என்னென்னா இப்போ
நீங்கள் சொல்லுங்க number one, number two, number three அந்த ரேஞ்சில் அவர் வரலாம்.
இப்போ என்னென்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏவிஎம் நிறுவனமாக இருக்கட்டும், ஒரு சூப்பர் குட் ஃபிலிம்ஸு, ஒரு ஏஎம் ரத்னம் சார், ஒரு கோவை தம்பி, ஒரு ராஜகாளியம்மன் ப்ரொடக்ஷன், ஒரு ராஜலட்சுமி ப்ரொடக்ஷன், ஒரு லட்சுமி மூவி மேக்கர்ஸ், இவங்களாம் வந்து கொடி கட்டி பறந்தவங்க தமிழ் தயாரிப்பு நிறுவனத்தில். இன்றைக்கி இந்த நிறுவனங்கள் யாரும் படமே பண்ணுறது கிடையாது. ஒன்று. இன்னொன்று என்னென்னா முக்கியமான விஷயம் என்னென்னா, அனைத்து கதாநாயகர்களுக்குமே ஒரு சொந்தமான ஒரு ப்ரொடக்ஷன் நிறுவனம் வச்சுருக்காங்க. சொந்தமாக இல்லை சொந்தக்காரர் பேனரில் தரப்புலேயே வச்சுருக்காங்க. Suriya Karthi எடுத்துக்கிட்டாலும் சரி, இங்கே Vijay எடுத்துக்கிட்டாலும் சரி, Rajinikanth எடுத்துக்கிட்டாலும் சரி, கமலஹாசன் எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லாருமே அவங்கவுங்க பேனரில் படம் பண்ணிட்டு போகிறாங்க.
ஏன் இவங்க இந்த நடிகர்கள் எல்லாம் இவங்களை வாழ வைத்த அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு ஒரு படம் பண்ணி தரணும்னு யோசிக்க தோண்டிய என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
சார், அதை நீங்கள் ப்ரொடியூசர்ஸ் நடிகர் தான் கேட்கணும். ஏன்னா நடிகர் ப்ரொடியூசர் தான் அந்த விஷயத்தில் அவன் தான் கேட்கணும். ஏன்னா இப்போ எல்லா நடிகர்களும் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சுருக்காங்க, இல்லைன்னு இல்லை. டைரக்ட்லேயோ இன்டைரக்ட்லேயோ ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க, அவங்க ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க, அவங்க படம் எடுக்கிறாங்க. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் என்னங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது.
சார், நடிகர் Vijay நல்ல முன்னணியில் இருக்கும்போதே அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு இப்போ ஒரு ஆண்டு கூட அந்த கட்சியோட இது ரெண்டாவது ஆண்டு தொடக்க விழா கூட பண்ணியிருக்காங்க. திடீர்னு இவர் இந்த இப்போ நடிகர் வந்து கட்சி தேவையா அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சிங்களா? நல்ல படங்கள் கொடுக்கலாமே, நல்ல வசூல் வர நடிகராச்சே, ஏன் போறாரு அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்களா நீங்கள்?
சார் இதில் எப்படிங்க அவர் ஏகப்பட்ட படம் பண்ணியிருக்காரு, எல்லாம் தேட்டரில் போட்டிருக்கோம், அத்தனை படம் நாங்கள் போட்டிருக்கோம். திடீர்னு அவர் இன்னொரு செக்டாருக்கு போயிட்டார், அரசியலுங்கிற செக்டாருக்குள்ளே போயிட்டார். அவர் அந்த செக்டாரில் அரசியலில் கொடி கட்டி பறக்கணும்னு சொல்லி பண்ணிட்டுருக்காரு. வாழ்த்துவோம்.
சார், இவ இந்த விஷயத்தை வந்து ஒரு ஒரு கேள்வி கேட்க தோணுது என்னென்னா, இந்த சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு விஷயம் சர்ச்சை உங்களுக்கு தெரியும். அந்த வாரிசு திரைப்படம் அந்த இசை வெளியீட்டு ஒரு சர்ச்சை உருவாச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த சர்ச்சை போய்கிட்டே தான் இருக்குது. இவர் நம்பர் ஒன்னா, இவர் சூப்பர் ஸ்டார், அவர் சூப்பர் ஸ்டார்ன்றது. நீங்கள் வந்து பொதுவாக வந்து ஒரு திரையுலகம் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த துறையில் இருக்கீங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எப்பவுமே ஒரு மக்கள் திலகன்றது எம்ஜிஆர்ன்றது ஒருத்தர் தானே, நடிகர் திலகன்றது ஒருத்தர் தானே, நம்ம Rajinikanth சூப்பர் ஸ்டார்ன்றது ஒருத்தர் தானே, இது எதுக்கு இன்னொருத்தர் கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கீங்களா? ஒரு பட்டன்றது ஒருத்தருக்கு மட்டும் தானே சார் அது?
இல்லை சார், ஒவ்வொரு காலகட்டத்தில் நான் தான் சொன்னேனே, Kamal சார் Rajinikanth படத்தில் Rajinikanth படம் நம்பர் ஒன்னாக இருக்கும், Kamal சார் படம் ஆக்டிங்கில் நம்பர் ஒன்னாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் Vijay அஜித், அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் சார் சிவாஜி, இந்த மாதிரி பல பேர் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒருத்தர் வந்திருக்காங்க.
இல்லை, சூப்பர் ஸ்டார்னு சொல்லும்போது வந்து அது ஒருத்தருக்காக கொடுத்த விஷயம் தானே சார் அது?
அது சார், அது நீங்கள் பத்திரிகை media, T V media, social media, இந்த மாதிரி பல மீடியாக்கள் மக்கள் பட்டம் கொடுக்குறாங்க, பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா Vijay நம்பர் ஒன்னாக தான் இருந்தார் இண்டஸ்ட்ரியில், அஜித் நம்பர் டூவாக இருந்தார். சில படங்கள் அஜித் மீறி ஓடுற படங்களும் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எவ்வளோ படங்கள் அடிபட்டு போச்சு, அமரன் ஒன்று நல்லா போச்சு. அந்த மாதிரி ஒவ்வொரு படங்கள் ஓடும். ஒரு அஞ்சு படம் ஆறு படம் ஒரு நடிகர் நல்லா ஓடிச்சுன்னா அவங்கள super star, hero star, ultimate star, பட ஸ்டார் சொல்கிறீங்களே, அது படத்தாச்சு.
இல்லை, நம்ம அது என்ன கேள்வி கேட்க முற்படுறோம்னா சார், இப்போ ஒரு பட்டம் என்பது வந்து இப்போ மக்கள் திலகம் எம்ஜிஆர்னு சொல்லும்போது அவர் வந்து படத்தில் நடிக்கும்போது மக்கள் திலகம்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. அவர் அரசியல் போனோன்னே யாரும் மக்கள் திலகம், அடுத்த மக்கள் திலகம் யாரும் வந்து கொண்டாடலையே.
இல்லை, இன்றைக்கி மக்கள் தான் சொல்கிறாங்க, இன்றைக்கும் சொல்கிறாங்களே
இல்லை, இன்றைக்கும் எம்ஜிஆர் தானே சொல்கிறோம், நம்ம வேற யாருமே அடுத்து எம்ஜிஆர் Rajinikanth வந்து Rajinikanth மக்கள் திலகம் யாரும் கொண்டாடலையே.
சார். எம்ஜிஆரோட ரசிகர்களுக்கெல்லாம் என் வயசாக இருக்கும் சார், அறுபத்தஞ்சி வயசு இருக்கும் என்னங்க. அதனால் இந்த ஏஜில் அவங்க போய் மக்கள் தலைவர்னு சொல்ல மாட்டா, புரட்சி நடிகர் அப்படியே போய் புரட்சி தலைவர் அப்படி போய் அவர் அரசியல் போய் அப்படி மேலே வந்துட்டார்.
இல்லை, அதுதான் சார் நானும் கேட்குறேன். இப்போ நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருக்கிற வரைக்கும் அவர் தான் நடிகர் திலகம், இன்னமும் நம்ம நடிகர் திலகம் தான் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்க, அவர் நோ டவுட் அவர் தானே
அதே மாதிரி தான் மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர், நிறைய பேர் காதல் மன்னன் ஜெமினி கணேசன், எல்லாருக்குமே ஒரு விஷயம் கொடுக்கும்போது Rajinikanth பட்டத்தை மட்டும் ஏன் சார் டார்கெட் பண்ணுறாங்க? அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஏன் வந்து எதுக்கு இவன் வரவெல்லாம் Rajinikanth போட்டின்றாங்களே, Rajinikanth ஐ பீட் பண்ணுறன்றாங்க, இதையே சொல்லிட்டு இருக்காங்களே, என்ன காரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்லை, அந்த சூப்பர் ஸ்டார் இந்த பட்டத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்கான்னு கேட்குறேன் நான்.
சார். அதெல்லாம் நீங்கள் பத்திரிகை டிவி மீடியா தானே, சார் ஜனங்க மக்கள் எல்லாம் சார், இது இந்த இந்த சினிமா மீடியாங்கிறது ரொம்ப பவர்ஃபுல் மீடியாங்க. அதை நீங்கள் ம மறக்க முடியாது. ரீச் ஆகக்கூடிய மீடியா, பப்ளிக்கில் ஈஸியாக ரீச் ஆகும். அதனால் எல்லாரும் சினிமாவுக்கு வர்றாங்களே
இல்லை சார், இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைத்தள கைக்கூலிகள்னு சொல்லுவாங்க. ஒரு நடிகரை திருப்தி பண்ணுறதுக்காக வந்து இந்த பொய்யான வசூல்கள், இவர் தான் பெரிய ஆள், ஓட ஓடாத தேட்டரில் படம் சூப்பராக ஓட சொல்கிறது, ஃபேக்கான கலெக்ஷன்ஸு.
சார். அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
இல்லை இந்த மாதிரி
ஜனங்கள் வந்து ஒத்துட்டா தமிழ்நாடு முழுவதும் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வர, தமிழ்நாட்டை பொறுத்த கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வர ஒரே ஹிட்டு ஈக்குவலாக இருக்கும். படம் ஓடல வச்சுக்கோங்க, சுத்தமாக வாஷ் அவுட்டு.
இல்லை சார், இந்த மாதிரி வந்து ஒரு சமூக வலைத்தளங்களை வச்சு வந்து இது நம்பணும்னு எடுத்துக்க முடியுமா? சமூக வலைத்தளம் சொல்லிட்டா உடனே அது உண்மையாயிடுன்னு எடுத்துக்க முடியுமா சார்? யாரோ ஒரு ஒருத்தன் சொல்லும்போது நம்ம உண்மையை எடுத்துக்க முடியுமா? இப்போ ஒரு திரையரங்கு உரிமையாளர் உங்களுக்கு தெரியும், ஒரு விநியோகஸ்தருக்கு தெரியும்.
ஜ சார் எல்லாருக்கும் தெரியும் சார், யாரையும் யாரும் சீட் பண்ண முடியாது. ஜனங்களுக்கு நல்லா தெரியும் எந்த படம் எப்படி ஓடி இருக்குன்னு நல்லா தெரியும். நாங்கள் அமரன் வரும்போது அது கூட இன்னொரு படம் வந்து நினைக்கிறேன் பெருசாக போகல,
பிளடி பேக்கர்ஸ் கவின் படம் வந்துச்சு, ஜெயம் ரவியோட பிரதர் படம் வந்துச்சு, மூணு படம் ஒன்று இது.
அமரன் தான் ஓடிச்சு.
சார், நீங்கள் வந்து பல திரைப்படங்கள் வந்து கோவை ஏரியாவில் தமிழகத்தை கூட வெளியிட்டிருக்கீங்க. முக்கியமான ஒரே கேள்வி கேட்குறது என்னென்னா, குணா மற்றும் தளபதி இந்த ரெண்டு திரைப்படத்தையுமே கோயம்புத்தூர் வெளியிட்டவரே நீங்கள் தான். ஏன்னா இந்த படத்துக்கு வந்து பல பஞ்சாயத்துகள் பல அடிதடிகள்லாம் கூட நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். ஏன்னா சென்னை உதயம் தேட்டரில் நான் நேரடியாக பார்த்துருக்கேன். ஒரு ரசிகருடைய கையெல்லாம் வந்து உடச்சி இது பண்ணாங்க, பெரிய பாதுகாப்புலாம் கொடுத்தாங்க அந்த தேட்டருக்கு. ஸோ இந்த மாதிரி நிகழ்வு நடக்கும்போது நீங்கள் ஒன்றா எப்படி சார் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு தோணுச்சு? என்ன மாதிரி நிகழ்வு நடந்தது அன்றைக்கி?
இல்லை, அந்த ரிலீஸ் டேட் வந்து இங்கே ஒரே டேட்டாக வந்தது. அன்றைக்கெல்லாம் ஆறு தியேட்டரில் படம் போடுவாங்க இந்த செக்டாரில். கோயம்புத்தூர், நீலகிரி, பெரியார் மாவட்டங்களில் ஆறு தியேட்டரில் போடுவோம். தளபதி ஆறு தியேட்டரில் போட்டோம், குணாவும் ஆறு தியேட்டரில் போட்டோம். பட் தளபதி வந்து ஒவ்வொரு ஊரில் ரெண்டு ரெண்டு தியேட்டரில் போட்டோம். எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தது அந்த டைமில். தளபதியில் Rajinikanth, இவர் மம்முட்டி, அரவிந்த் சாமி மூணு பேருமே ஒரு கம்பைன் பண்ணி ஒரு படம் பண்ண படம் தளபதி. குணா படம் ஒரு எதிர்பார்ப்பில் ஓடிச்சுங்க. ரெண்டில் தளபதி தான் நம்பர் ஒன் ஹிட்டு. குணா எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. பட் அந்த பாட்டுகள் எல்லாம் ரொம்ப பிரமாதமாக சப்சிக்வெண்ட். அதுக்கப்புறம் இன்றைக்கி வேறு பாருங்கள், குணா பாட்டுக்கெல்லாம் பெரிய அளவில் ஹிட்டாக இருக்குங்க. ரெண்டு படம் ஓடிச்சு, ரெண்டு படம் நல்லா தான் போச்சு, ஒன்றும் தப்பு இல்லைங்க. ரெண்டாவையே நாங்கள் இப்போ எங்கள் அர்ச்சனா தர்ஷனா தேட்டரில் தான் போட்டோம். அர்ச்சனால தளபதியை போட்டோம், தர்ஷனால குணா போட்டோம். நல்லா போச்சுங்க, எல்லாம் நல்லா போச்சு. அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் விட்டு ரெண்டு ரெண்டு என்ட்ரன்ஸில் உள்ளே விட்டு படம் காமிச்சு ரெண்டு பேரும் அனுப்பிச்சோம்.
இல்லை சார், அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி இது மாதிரி பிரச்சனைகள், ரசிகர்கள் சண்டை அதெல்லாம் எதுவும் நடக்கலையா
வெறியா அன்னைக்கு இல்லைங்க. அன்னைக்கு ஒரு வெறி பிடிச்ச நடிகர்கள் இல்லை. ரெண்டு பேரும் Kamal சாருடைய ரசிகர்கள், Kamal சார் Rajinikanth சார் ரசிகர்கள். நாங்கள் ரெண்டு பேரும் வந்தாங்க, படம் பார்த்தாங்க, போனாங்க. ஒரே தேட்டரில் போட்டோம்.
சார்? பொதுவாக வந்து நீங்கள் வந்து கமல்ஹாசன் அவர்களுடைய தயாரிப்பு நிறுவனங்கள் தயாரிக்க எல்லா படங்களும் நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க, அதேமாதிரி ஜிவி ஃபிலிம்ஸில் எல்லா படமும் ரிலீஸ் பண்ணுறீங்க.
எல்லாமே நான் எல்லா படம் நான் தான் வாங்கினேன். ஜிவியோட அத்தனை படங்கள் நான்,
என்ன சார் அந்த கெமிஸ்ட்ரி? அந்த படங்கள் மட்டும் ஏன் சார் கண்டினியூவாக அவங்க படங்களை எடுத்து எடுத்து வெளியிட்டீங்க? என்ன காரணம் நினைக்கிறீங்க?
மணி சாரோட எல்லா படம் நான் தான் பண்ணேன். சங்கர் சார் தான் அத்தனையும் நான் தான் பண்ணேன் அந்த காலத்தில். அப்படி இல்லை, எதிர்பார்ப்புகளோடு பண்ணோம். சில படம் நல்லா போச்சு, சில படம் சரியாக போகலை. ஓவரால் பண்ணி அப்போ முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். ஜிவி சார் என்னுடைய வெரி க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாருங்க. மணி சாரும் அதே மாதிரி தான். ஜிவியோட பிரதர் மணி சாரும் நமக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. சங்கர் சார் பல தடவை இங்கே தியேட்டருக்கு வந்திருக்காரு. அந்த காலத்தில் ஒரு படம் எடுக்கும்போது டெய்லி சாயங்காலம் இங்கே உட்காந்துருப்போம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.